மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
மண்பாண்ட தொழிலுக்கு புகழ்பெற்ற மானாமதுரையில் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த தொழிலையே நம்பியுள்ளன. அவர்கள் சீசனுக்கு தகுந்தாற்போல மண்பாண்டங்களையும் மண் பொம்மைகளையும் உருவாக்கி வருகின்றன. பங்குனி, சித்திரை, வைகாசி ஆகிய மாதங்களில் கோவில் திருவிழாக்கள் நடைபெறும் என்பதால் அதற்கேற்ற வகையில் ஆயிரம் கண் சட்டி, சிறிய மண் கலைய சட்டி, முளைப்பாரி குடுவை உள்ளிட்ட பாண்டங்களை செய்து வருகின்றன. இதனிடையே நேர்த்தி கடன் செலுத்துபவர்களுக்காக மகிழம்பிள்ளை என்ற சிறிய பொம்மை தயாரிப்பும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இது தவிர வேட்டை நாய் பொம்மைகள், கை கால் வடிவிலான மண் பொம்மைகள், பசு, கன்று, பாம்பு உள்ளிட்ட பல்வேறு மண் பொம்மைகளும் நேர்த்தியாக தயாரிக்கப்பட்டு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இதனை பொதுமக்கள் ஆர்வத்துடன் வாங்கிச் செல்கின்றனர்.
மண்பாண்டத்துக்கு பெயர் போன ஊர் மானாமதுரை. அந்தந்த சீசன் வாரியாக ஒவ்வொரு பொருட்களும் செய்து இங்கேருந்து உற்பத்தி பண்ணி பல்வேறு ஊர்களுக்கும் மாவட்டங்களுக்கும் போய்கிட்டிருக்கு. இப்போ வந்து இந்த திருவிழா காலங்கள் தை, மாசி, பங்குனி, சித்திரை மாதங்களில் கோயில்கள் திருவிழா காலத்தில் இதை போல் மதலம்பிள்ளைகள், முளைப்பாரி ஓடு, அக்கினி சட்டி இதை போன்றவைகள் ஆர்டரின் பேரில் செய்து கொடுத்து கொண்டு இருக்கிறோம். கும்ப கலயங்கள், கஞ்சி கலயங்கள் அனைத்தும் இங்கேருந்து உற்பத்தி செய்து ஆர்டரின் பேர் செய்து கொண்டு இருக்கிறோம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.